ஹலோ மக்களே, நிறைய பேர்த்துக்கு நம்ம நேமில் கரெக்ஷன் இருக்கும், அதை எப்படி சரி பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது. சில பேர்த்துக்கு எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் மட்டும் ஒரு நேம் இருக்கும். லைக் அதாவது tenth, twelfth, college, U G mark sheet, T C இந்த மாதிரில மட்டும் ஒரு நேம் இருக்கும். அதே இது அவங்களோட நேம் வந்து Aadhaar card, bank passbook, community certificate அப் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இன்னொரு நேம் இருக்கும். அப்படி தானே? அதை வந்து எப்படி சரி பண்ணணும்னு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி நேம் வந்து மாறி மாறி கிடக்கிறதுனால ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு தான் பிரச்சனை. ஸோ அதை வந்து எப்படி தவிர்க்கலாம், அதை வந்து நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன இது கூட உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நேம் சேஞ்சில் வந்து name change and name கரெக்ஷன்லலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தடில் வந்து சரி செய்கிற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் தப்பாக இருக்குது, ஆனால் எனக்கு மீதி சர்டிஃபிகேட்லலாம் கரெக்டாக இருக்குது. ஐ மீன் எனக்கு மீதி சர்டிஃபிகேட்டில் உள்ள ப நேம் எனக்கு பிடிச்சிருக்கு, பட் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் உள்ள நேம் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட நேமை தாராளமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு எந்த மாதிரி ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல சொல்கிறேன். அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா tamilnadu gazzette-ல் தான் முதல்ல வந்து நீங்கள் நீங்கள் அப்ளை பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்ம் நான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு ப்ரிஃபார்மாக இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ண பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த ஃபார்ம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி உங்கள் ஃபோட்டோலாம் ஒட்டி சிக்னேச்சர்லாம் போட்டு நீங்கள் அந்த ஃபார்ம் கூடால நீங்கள் அந்த ஃபார்ம் கூடால உங்கள் tenth, twelfth mark sheet, Aadhaar card, community certificate, bank passbook, voter I D, T C இல்லைனா பர்த் சர்டிஃபிகேட், அதாவது உங்கள் நேம் இருக்கிற ப்ரூஃப் எல்லாமே. ஓகே, இதை எல்லாமே அட்டாச் பண்ணி தமிழ்நாடு கெசட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு பிளேஸ்க்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் திருநெல்வேலின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மதுரை அப்படி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஆர் நீங்கள் நேரில் கூட போகலாம். அந்த இது எல்லாமே அந்த ஃபார்முக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களும் இந்தந்த இடத்துக்கு நீங்கள் அனுப்புங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் அனுப்புனா போதும். ஓகே, நான் வந்து போஸ்ட்டில் தான் அனுப்புனேன். ஆனால் நீங்கள் வந்து நேரில் போகணுன்னா கூட போய்க்கலாம். உங்களுக்கு எது பெட்டர்னு தோணுதோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த பெர்ஃபார்மா ஃபார்மில் நீங்கள் ஏன் name change பண்ண நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கேட்கும். அதை நீங்கள் வந்து சரியான ரீசனை வந்து கொடுக்கணும். இப்படி நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் மந்தில் name change பண்ணி ஆன்லைனில் அவங்க வந்து வெளியிட்டுருவாங்க.
அதை வந்து நம்மளை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தென் அதோட ஹார்ட் காப்பி வந்து நம்மளுக்கு வந்து வித்தின் த்ரீ மந்த்ஸில், அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும் நம்மளுக்கு கையில் கிடைக்கும். ஏன்னா because எனக்கு வந்து அப்படி தான் ஆச்சு. ஸோ நான் அப்படி சொல்கிறேன். த்ரீ மந்த்ஸில் உங்களுக்கு வந்து போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இப்போது நீங்கள் அந்த காப்பியை வச்சு நீங்கள் டென்த்து டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ண அப்புறம், ஐ மீன் நீங்கள் இப்போ டென்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, இப்போ நான் லெவன்த்து சேர போகிறேன், நியூ ஸ்கூல் அந்த மாதிரி சேர போகிறேன் அப்படின்னா உங்கள் அட்மிஷனில் உங்கள் நியூ நேமை போட்டு சேர்கிற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நான் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் மேம், நான் வந்து இப்போது காலேஜில் சேர போகிறேன் அப்படின்னா உங்கள் காலேஜில் உங்கள் நியூ நேம் நியூ நேமை போட்டு அட்மிஷனில் போட்டு சேர்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நேம் வந்து மாறி இப்படி வரும். இப்போ அந்த அட்மிஷன் கசட் காப்பியை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அட்மிஷன் போடும் போச்சில் அந்த கசட் காப்பியை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். நீங்கள் அப்படி நீங்கள் பண்ணுனா அந்த டிகிரி அண்ட் மார்க் ஸ்டேட்மெண்ட்டில் உங்களுக்கு name change ஆகி வந்துடும். இன்கேஸ் நீங்கள் வந்து இப்போது காலேஜ் படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படின்னா முக்கியமாக இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் காலேஜில் வந்து நான் ஃபஸ்ட் இயர் படிக்கேன் மேம், இல்லை செகண்ட் இயர் படிக்கேன் மேம், இல்லை தேர்ட் இயர் படிக்கேன் மேம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, இப்போ நான் name change ப name change பண்ணுறேன், எனக்கு வந்து யூஜி சர்டிஃபிகேட்டில் எனக்கு வந்து நேம் வந்து சேஞ்ச் ஆகி வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்பு மிக மிக குறைவு. அதுக்கு பதிலாக நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக இன்னொன்று பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பிஜி சேரும்போது, அதாவது யூஜி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க, உங்களுக்கு பழைய பேரில் தான் இருக்கும். நீங்கள் பிஜி வந்து கண்டிப்பாக ஒரு அட்மிஷன் போடுங்க. போடும் போச்சில் அந்த அட்மிஷன்லேயே நான் வந்து இந்த மாதிரி நேமை சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட நியூ நேமில் அட்மிஷன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க் ஸ்டேட்மெண்ட், உங்களுக்கு ஒரு டிசி எல்லாமே உங்களுக்கு வந்து நேமை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து அதோட ப்ராசஸ். ஓகே, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பர்டிகுலர் ஒரு ப்ராப்ளம் இருக்கிற ஒரு இதை மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது இதுக்கு மேலேயும் வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் இருக்குது மேம், இதை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக நான் போடுறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.